நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க, நான் வந்து ஹோம் மேக்கர் தாங்க, நான் வீட்டில் தாங்க இருக்கிறேன், நீங்களும் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கும் பொருளாதாரம் அது எப்படி வரும்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் வந்து சேரும். சரிங்களா? இப்போ ஆண்கள் என்ன பண்ணாங்க, குங்குமம்லாம் வைக்கிறது இல்லைங்க, விபூதி வைக்கிறவங்க இருக்காங்க. விபூதியிலேருந்து கலந்துக்கோங்க. விபூதியில் அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா கலந்துக்கிட்டு அந்த விபூதி எடுத்து தினமும் வைங்க. இதுவரை எனக்கு விபூதி வைக்கிற பழக்கம் இல்லை, இனிமேல் பழகிக்கோங்க. கோயிலுக்கு போனால் என்ன கொடுக்குறாங்க, ஒன்று குங்குமம் கொடுக்குறாங்க, அப்போ விபூதி கொடுக்குறாங்களா? அது எந்த கோயில் போனாலும் சில கோயிலில் குங்குமம், அம்மன் கோயிலில் போனால் குங்குமம் மட்டும் கொடுப்பாங்களா? எதுக்கு கொடுக்குறாங்க? நம்ம நெத்தியில் வச்சுக்கிறதுக்காக தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போ நெத்தியில் வச்சுக்கோங்க. விபூதி பழகாதவங்க இனிமேல் விபூதி பழகணும். சிலர் வந்து சந்தனம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நான் எப்பயுமே சந்தனம் தாங்க வச்சுப்பேன். பரவாயில்ல, சந்தனத்தோடு சேர்த்து கொஞ்சம் சே கலந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சந்தனம் இழைக்கிறீங்களா, இழைச்சி சிலர் வைப்பாங்க, சிலர் சந்தனம் இல்லை எடுத்து குழைப்பாங்க. நீங்கள் எப்படி பண்ணாலுங்க கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கிட்டு அதை பண்ணுங்கள். உங்களுக்கு பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து சேர ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் வச்சா மட்டும் போதுமாங்க, பணம் வந்து சேர்ந்துருமான்னு கேட்குறீங்களா? அப்படி கிடையாது. இதெல்லாம் வைக்கும்போது உங்கள் பொருளாதாரம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அங்கே உருவாக ஆரம்பிக்கும், வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துறது எப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்படி பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் வந்து சேர ஆரம்பிக்கும்.